வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று மூன்று ஒன்பது ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் பூர நட்சத்திரம். இன்றைய திதி காலை ஏழு இருபத்தி ஐந்து வரை அமாவாசை, பின்பு பிரதமை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் பூர நட்சத்திரம். இன்றைய திதி காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை அமாவாசை, பின்பு பிரதமை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பொறாமைகள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் பாசம், அன்பு அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். சிம்மராசி அன்பர்கள் இன்று விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று அனுகூலமான ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் தோல்வியில் முடியும். சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பயக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சிரமங்கள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு அசதி, சோர்வு ஏற்படும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.